லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அர்ஜுன் பில்டர்னு சொல்லிட்டு சேலம் மாவட்டத்திலேருந்து நம்மக்கிட்ட வந்து வீடியோ கொடுத்துருந்தாங்க. எம்ஆர் அர்ஜுன் பில்டர்னு சொல்லிட்டு நம்ம அவங்க ஆஃபீஸ் ரூம் வந்திருக்கோம். நம்ம ஆஃபீஸ் ரூமை பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம சைட்டு போய் விசிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்காங்க என்னன்றது நம்ம சொல்லி கொடுத்தவரை எப்படி இருக்குன்றது அதை நம்ம சைட்டில் வீடியோவில் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். கன்னங்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர் அர்ஜுன் பில்டர்னு சொல்லிட்டு பேனர் போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஆஃபீஸ் ரூமில் தான் இருக்கார். அவரை நான் பார்த்துட்டு நேராக சைட்டுக்கு நான் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. வாங்க உள்ளே பார்க்கலாம்.
வணக்கங்க. எம்ஆர் அர்ஜுன் பில்டர்ஸு, சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சிங்க. இது நாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தி எட்டு வருஷமாக அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த ஆல்டர்னேட் ஒர்க்காக இந்த ஜல்லியில் போடுறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் செங்கல் சிமெண்ட்டு இதை விட இது வந்து கொஞ்சம் குறையுதுங்க. அதனால் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து பார்த்துட்டு வந்தோம்.
கண்டிப்பாக நம்ம வீடியோ கொடுத்துருப்போம் நம்ம சேனலில்.
ஆ பண்ணிட்டு வந்தேங்க. ஆனால் இப்போ தான் அதுக்கு வந்து ஒரு நேரங்காலம் செட் ஆனது.
கண்டிப்பாக
ஒர்க்கு நல்லா பிடிச்சிருக்குதுங்க. எல்லாருமே காங்கிரீட் பரவாயில்லையே பரவாயில்லையேங்கிறாங்க.
கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக நிறைய பேர் உங்களுக்கு நல்ல ஒரு இன்னும் தெளிவாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே சைட்டு விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக
ம் ம் என்ன என்ன தான் நீங்கள் எம்சாண்டில் எம்சாண்டில் போட்டு ஆயில் ஊற்றி கட்டினாலும் ஏர்கிராஃப்ட் கண்டிப்பாக வருதுங்க, கண்டிப்பாக வருதுங்க.
கண்டிப்பாக நான் பிரிக்கில் போடும்போது கண்டிப்பாக வருங்கண்ணா வருதுங்கண்ணா.
அதனால் என்ன பண்ணுறாங்க, மெட்டீரியல் குறைச்சி போடுறாங்க மாதிரி கடைசியாக ஃபினிஷிங் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணுறாங்க.
இல்லை இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வந்து அந்த பிரச்சனைக்கே இல்லைங்க. இது இது பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த பிரச்சனை.
ஆனாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிக்சர் மிஷின்லேயே நம்ம கலக்கி ஊற்றும் போது நான் ஃபுல்லு, ஏன்னா இப்போ சிம்ம எம்சாண்டா பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போட்டிருக்கோமா போடலனே கண்டிப்பாக தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஓப்பனாக தான் சொல்லணும்.
ஆ அதான் அதாங்க.
ஏன்னா இது நம்ம முழுமையாக மிக்சர் மிஷினில் கலக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமாகவும் நம்ம கட்டிக்க முடியும்.
ம் ஆ
நம்ம நினைக்கிற மாதிரி சிமெண்ட் எந்த அளவுக்கு ரேஷியோ அந்த நல்ல தெளிவாக கொடுத்து எம் டுவெண்ட்டிலே பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணி தலை தெளிவாக பண்ணிக்க முடியும்.
ம் பண்ணி பண்ணியிருக்குங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டைமு இன்றைக்கி தான் வந்து மெத்தேடு இவர் சொல்கிறதுக்காக வந்திருக்காரு. இவர் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க அங்கே எப்படி பண்ணியிருக்கேங்கன்ட்டு பண்ணியிருக்கிறேங்க.
கண்டிப்பாக நம்ம சைட்டை போய் நேரில் பார்க்கலாம்.
இவர் இப்போ என்ன சொன்னால், இப்போ இது பண்ணிகிட்டு இருக்குது. இந்த மொதல் பில்டிங் பண்ணுறோம். பண்ணணும் வாட்டி இப்போ ஏற்கனவே ஒரு அஞ்சு பில்டிங் ஆர்டரில் இருக்குது, கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இது முடிச்சுட்டு பண்ணிக்கலான்ட்டு இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களை வர சொல்லியிருக்குது.
சரி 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 சரி.
கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி இது பண்ணிக்கலாம்.
அண்ணனோட ஆஃபீஸ் ரூமையும் அப்படியே ஃபுல்லாக ஒரு சுற்றி காமிக்கிறேன், அப்படியே பாருங்க.
எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தான் வந்திருக்கோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னங்குறிச்சியில் அர்ஜுன் பில்டர்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய சைட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாத அண்ணன் பார்த்தீங்கன்னா கட்டி வீடு கட்டி நிறைய சேலுக்கும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் சேலம் மாவட்டத்தில் யாராச்சும் வீடு கட்டணும்னு வீடு வாங்கணும்னு நினச்சா கூட, கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சா கூட அண்ணன் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணி கட்டி அவராக அவ்வளோ ஃபால் சீலிங்கிலேருந்து எல்லாம் பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்வார் முறையில் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக அவங்க டீம் ஆட்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு என் சைட்லேயே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி சிறப்பாக இன்றைக்கி சைட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இது ஃபினிஷிங் ஓரளவுக்கு இல்லை, ஒரு மட்டை வரும்போது அது தாராளமாக அண்ணனோட நம்பர் அண்ணனே கொடுக்க சொல்கிறோம். நீங்கள் அவர் கொடுத்தீங்கனாலும் அவர் அண்ணனுக்கே கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு அவர் ஒரு சை சைட்டு ஃபினிஷிங் வரும்போது அண்ணன்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் யாராச்சும் பண்ணணுன்னா சேலம் மாவட்டத்தில் நீங்கள் தாராளமாக அண்ணனை தொடர்பு கொள்ளலாம், சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம பார்த்த வரையும் சொல்கிறோம். ஏன்னா நிறைய சைட்டு ப பண்ணி தான் அண்ணன் ஃபுல்லாக ஒரு வீடு ஃபுல்லாக ஃபைனல் பண்ணி ஃபுல்லாக சேலுக்கு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது இல்லாத நம்ம இது டோட்டலாக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. மே அதிகமாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்க கொடுத்துட்ருக்காங்க அண்ணன். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸையும் விசிட் பண்ணோம். இப்போ அதுவும் காமிக்கிறேன் இந்த வீடியோன்னு வழியில். அதே மாதிரி அண்ணனும் குடோனும் எல்லாமே அண்ணன் வந்து காமிச்சாங்க. ஏன்னா பார்க்கும்போது நம்மக்கிட்ட வரும்போதே நம்ம இந்த மாதிரி தான் சீட்டு தான் தம்பி பண்ணிகிட்ருக்கோம், ஆர்சிசியில் நம்ம பண்ணணும், சேலம் மாவட்டத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம வந்து தொடர்பு கொண்டாங்க. நேராக வந்தாங்க, நம்ம சைட்டெல்லாம் காமிச்சோம். இப்போ வந்து பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயங்களும் இப்படி பண்ணோம்னா அப்படி பண்ணோம்னா நம்ம ஃபுல்லாக கைட்னஸில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்த வரையும் அவங்களுக்கு தெரியும். பின்னாடி நிற்கிற சைட்டு இது வந்து பேஸ் மட்டம் லெவல் தான். இன்னும் மேலே மேற்கொண்டு இதுக்கு மேலே தான் வீடு. ஏன்னா இது பேஸ் மட்டம் தான், மண்ணுக்குள்ளே போகிறது தான் இது இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே மேற்கொண்டு மேலே வீடு வரும்போது நம்மளோட சேனலில் பதிவும் கொடுப்போம். அதே மாதிரி அண்ணங்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம், முடிஞ்சால் நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் பண்ணோம்னே.
அதை விரைவில் ஓப்பன் பண்ணுறேங்க.
ஆமாம், ஏன்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும்.
சரி.
ஏன்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு நீங்கள் யாராச்சும் நம்பி வராங்க, இது தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம அண்ணனை வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் அண்ணனோட சைட்டை விசிட் பண்ணுங்கள், பாருங்கள். உங்களுக்கு மனசார பிடிச்சிருந்ததுன்னா அவர்கிட்ட கற்றுக்கிறனாலும் தாராளமாக கற்றுக்கங்க. இல்லை வீடு பண்ணி தரணும்னு சொன்னாலும் அண்ணனை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கிறது நான் இன்னும் தாழ்மையாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்ற மாதிரி நம்ம நேரில் வந்து பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு மனசார பிடிச்சிருக்குன்னா தாராளமாக சிறப்பாக பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஏன்னா இப்போ சைட்டு பார்க்கும்போதே நம்மக்கிட்ட இந்த அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்ததை வச்சு நம்ம இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காருன்னா எனக்கே ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் ஏன்னா ஏன்னா மண்ணுக்குள்ளே தான், இதுக்கு மேலே தான் வீடு தம்பி அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னார். ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எயிட்டுக்கு மேலே இருக்க மாட்டேங்குது.
நாளைக்கு நாளை எப்படி வருங்க.
நான் ஆமாம் நாலே கால் அடிக்கு மேலே போயிடுச்சு பேஸ்மெண்ட்டு. இதுக்கு மேலே தான் வீடு. அப்பா எவ்வளோ ஃபுல்லாக இது மண் ஃபுல்லாக ஃபுல் பண்ணி எல்லாம் கிராவல் ஃபுல் பண்ணி அதுக்கப்புறம் தான் வீடு பண்ணுவாங்க. அடுத்தடுத்து அண்ணனோட சேனல் எதை ஓப்பன் பண்ணார்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் நாங்கள் இன்னொரு மட்டம் வரும்போது நாங்கள் எங்களோட சேனலில் அண்ணன் லிங்க்கை கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக சேலம் மாவட்டம் ஃபுல்லாக பக்கத்தில், அது நாமக்கல் மாவட்டமாக இருக்கட்டும், சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த சைடு தருமபுரி, ஏற்காடு, இந்த சைடு ஃபுல்லாகவே நீங்கள் அண்ணனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வேலூராக இருக்கட்டும், நிறைய ப நிறைய சைட்டு அண்ணன் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவரோட சைட்டை நம்ம நிறைய சைட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்ததுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பதிவு பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்கிட்ட கேட்கலாம், எப்படி அவர் பண்ண வரையும் அவருக்கு எப்படி இருக்குது, என்ன அவரோட ஃபோன் நம்பர் அவர்கிட்ட நீங்களே சொல்லிடுங்க நான் மக்களுக்கு கண்டிப்பாக. ஆனால் எப்படி நான் இருக்குது பார்த்த வரையும் சைட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி ஈஸியாக தெரியுதுங்களா?
வணக்கங்க. இல்லை, பண்ண ஈஸியாக பண்ணுறேங்க. இப்போ புதுசாக போடுறதுனால கொஞ்சம் இதாக தெரியுதுங்க.
அதான் அதான்
நல்லா பண்ணுறதுங்கன்னா பண்ணி கொடுத்துலான்ருக்குங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேங்க.
சரிங்க.
அதனால் கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது, பண்ணிடலாங்க பண்ணிடலாம். இப்போ நீங்கள் நீங்கள் கொடுத்த தைரியத்தில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக.
இப்போ நல்லா புல் அண்ட் புல்லு காங்கிரீட்டுங்கும் போது மக்கள் வந்து அப்படியா அவர் ரேட் அதிகமாக செலவாகுமே அப்படிங்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
அந்த மாதிரி
இப்போ நீங்கள் பார்த்த வரையும் உங்களுக்கு எப்படி தெரியுதுங்கண்ணா?
இல்லை, பரவாயில்லைங்க. ம் பரவாயில்ல.
இப்போ உங்களுக்கு செலவு அதிகமாகிற மாதிரி தோணுதுங்களா? ஏன்னா நீங்கள் பில்டருன்ற ம் ம்
இல்லை இல்லை இப்போ ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால அந்த மெட்டீரியல்ஸு அந்த சைடு வேல் வைக்கிறது எல்லாமே மெட்டீரியல்ஸுங்கிறது தான் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மற்றது ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது என்னென்னு கொஞ்சம் பில்டிங் ஏறினோட தான் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
இதுதான் பேஸ் லெவலுங்க. இதுதான் பேஸ் லெவலு.
ஆ ஓகேண்ணா, ஓகே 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 ஓகே.
இதை பண்ணிவிட்டு இப்போ அடுத்து நம்ம வீடியோ யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணி விட்றேங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் உங்கள் சேனல்லே என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் போட்டு பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக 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 நான் பண்ணி கொடுக்குறேன்.
நான் அடுத்தது உங்களுக்கு நான் பண்ணுறோம். லோக் சேலம் மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களோட நேம் அப்படியே சொல்லி பதிவு பண்ணுங்களா?
என் பேர் லட்சுமணாங்க, அர்ஜுன் பில்டர்ஸ் கன்னங்குறிச்சிங்க.
Okay,
Eight double six seven double six two four six seven phone நம்பருங்க.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறேன்னா நான் அண்ணன்.
கான்டாக்ட் பண்ணுறதை கான்டாக்ட் பண்ணலாங்க.
இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா எம்ஆர் அர்ஜுன் பில்டர்னு சொல்லிட்டு அண்ணன் சேலம் மாவட்டத்தில் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் முடிஞ்ச வரையும் அண்ணனுக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். அண்ணன் நம்பர் சொல்லியிருக்காங்க. அவரோட நம்பரும் நம்ம நம்ம விசிட்டிங் கார்டு நம்ம அதிலே நம்ம வீடியோவிலே அட்டாச் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். நீங்கள் நேராக அண்ணனை பார்க்கணும், எதை கற்றுக்கணுன்னாலும் நேராக அண்ணனை வந்து டே டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கிட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டாக அண்ணன் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாப்புல. நான் இப்போ எப்படி நான் பண்ணி கொடுக்குறேனோ அதே மாதிரி அண்ணனும் பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையை கேட்டுக்கிறோம். ஏன்னா எல்லா மக்களுக்கும் இது கொஞ்சம் ஈஸியான வழியில் போய் சேரணுன்றது தான் முழுக்க முழுக்க என்னுடைய நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆஷா பில்டர்னு சொல்லிட்டு இன்றைக்கி நெ நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம், நிறைய வீடும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே போல் எப்போவும் யார் வந்தாலுமே எது எல்லாத்துக்கும் சொல்லி தருவோம். ஏதோ ஒரு சப்போர்ட்டுனாலும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.